மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. வணக்கம். இன்றைய பதிவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இனிய தை திங்கள் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் இந்த வீடியோ பதிவு மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர், அவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் பல போர்களை நிறுத்தியதற்கு நோபல் பரிசு கிடைக்கல அப்படின்றார். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ட்ரம்ப் தன்னுடைய முத்திரையை பதிக்க ஆரம்பிக்கிறார். அதன் காரணமாக அந்த அமெரிக்கா மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளிலேயே வந்து பார்த்திங்கன்னா கலகத்தை உண்டு பண்ணுறார். ரஷ்யா மற்றும் ரஷ்யாவுக்கு துணை போகிற எல்லா விதமான நண்பர் நாடுகளை எல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வரி விதிப்பு போன்ற வரி விதிப்பை அதிகப்படுத்துகிற இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கார். இதெல்லாம் மேற்கொண்டு தொடருமா? நேற்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி மகர சங்கராந்தி தை 1. நேற்று பார்த்திங்கன்னா வெனிசுலா நாட்டில் பூந்து ராத்திரியோட ராத்திரியாக அந்த வெனிசுலா நாட்டின் பிரசிடெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணிட்டாங்க, கூட்டு வந்துட்டாங்க அமெரிக்காவுக்கு அப்படின்றத நம்ம டிவி சேனல் மூலியமாக நிறையா பார்த்துட்ருக்கோம். சரி, இப்போ அமெரிக்காவின் நிலை என்ன, அதை பற்றி தான் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஜாதக ரீதியாக, ஜாதக கட்டங்கள் வழியாக இந்த ஆஸ்பெக்டில் என்னத்தை சொல்ல வர்றாங்க, இது வந்து இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குமா இல்லை இதோடு முடிஞ்சிருமா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த இடத்துல பார்க்க வந்தால் தை மாதத்தில் மகர ராசிக்கு நம்ம சூரிய பகவான் வந்துடுவார். வருஷா வருஷம் நடக்கிறது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், மகர ராசிக்கு வர்றதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் இந்த மார்கழி மாதத்தில் பிரவேசம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பிரவேசம் பண்ணி கடைசியாக நகர்ந்து மகர ராசிக்கு வர்ற நேற்று ராத்திரி பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போர் பிரச்சனைகள் வெனிசுலா நாடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா புகுந்து அமெரிக்க இராணுவம் பிரசிடெண்ட்டை தூக்கியிருக்காங்க. சரி, இதுக்கு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அமெரிக்க அதிபர் பார்த்திங்கன்னா கடந்த வருடம் பல போர்களை தடுத்து நிறுத்தியதாக பதிவிட்டுள்ளார். அதுக்கான நோபல் பரிசு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். திரும்ப திரும்ப அப்ளை பண்ணாலும் அது வந்து அவருக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடை வச்சுருக்காங்க. அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள் நாடு. புதன் அப்படின்னா வித்யாகாரகன், புத்திகாரகன், புத்தி கூர்மை உள்ளது. அமெரிக்காவாகவே இருந்தாலும் அங்கே இந்தியர்கள் தான் பெரிய லெவலில் இருப்பாங்க. அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனியில் சிஇஓவாக வந்து பார்த்திங்கன்னா யார் இருக்கா அப்படின்றதெல்லாம் பாருங்கள். ஆக புதன் பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை குறிகாட்டும் ஒரு கிரகம். ஆக அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அப்படின்ற அந்த நாட்டோட சிக்னிஃபிகேட்டராக இருக்கார். சரி, இப்போ சனி பகவான் பார்ப்போம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கியப்படி இன்னுமே வந்து மகரத்திலே இருக்கார். திருக்கணிதப்படி வக்கரமாக இருக்கார் மகரத்தில். ஆக மேலே மீனத்துக்கு போயிட்டு திரும்ப வக்கரமாகி மகரத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ திருக்கணிதப்படி திரும்ப போயிட்டாருங்க அப்படின்ற அந்த வாக்கியத்தைப்படி நம்ம பார்ப்போம். வாக்கியத்தின்படி பார்த்தா ராகுவோடு சனி சேரும் காலம். ராகு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக கொட்டக்கூடிய கிரகம், கொட்டி கொடுக்கக்கூடிய கிரகம். ஆக அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் இல்லைங்களா? அந்த முயற்சிகள் என்ன மாதிரியான முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு குறுக்கு வழியில் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இப்போ சனி பகவான் இவரோடு தன்னுடைய மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் வக்ரமான நிலையில் இருக்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சனி பகவான் அந்த இடத்துல இருந்தார். கடந்த 2.5 வருஷமாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பெருசாக வரலை. இப்போ மட்டும் ஏங்க ஆப்ரேஷன் சிந்தூர்னு இந்தியாவுக்கு பிரச்சனை வருது பாகிஸ்தான் கூட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் வந்து நான் நடுவில் பூந்து நான் சொன்னதுனால விலகிட்டாங்க, பிரச்சனை இல்லாமல் போச்சு. அதே மாதிரி அங்கே இருந்தது அங்கேயும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, இப்போ ட்ரம்ப் அப்படின்ற ஒரு தனி மனிதர், அவர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவின் பிரதமர் அப்படின்னு சொல்கிறார், பிரசிடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து இந்த மகரத்திலிருந்து லாஸ்ட் முடிகிற டைம் வாக்கியப்படி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவருடைய பேரை தடம் பதிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதில் பாருங்கள், ஒரு 3-4 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் கடந்த ஒரு மாதமாக பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்துருக்காங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு திட்டத்தை போட்டு ஒரு ஆப்ரேஷன் ரிசால்ட் அந்த மாதிரி ஏதோ திட்டத்தை போட்டு வெனிசுலா நாட்டின் பிரசிடெண்ட்டை வந்து தூக்கியிருக்காங்க. சரி, இப்போ இந்த பிரச்சனை உச்சகட்டம் அடையிறது வந்து பார்த்திங்கன்னா நாடி ஜோதிடப்படி நம்ம கணக்கு எடுத்தோம்னா இந்த 29 டிகிரியில் இன்னைக்கு இந்த நிலைமையில தை 1ஆம் தேதி 29 டிகிரியில் பிரவேசம் பண்ணுறாரு செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஒரு ஒரு டிகிரிக்கும் 1.5 நாள் எடுத்துக்கிறாரு. சூரிய பகவான் 30 டிகிரி 30 நாள், ஒரு மாதம் போயிடுச்சு, கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், 31 நாள் கணக்கெல்லாம் வரதுனால. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த இடத்துல சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து நம்முடைய மகர ராசிக்கு இடம் புலம்பெயர்ந்து வந்திருக்கார். இந்த வர்ற சமயம்னா நேற்று ராத்திரி. ஆக நேற்று ராத்திரி பாருங்க, அந்த ஊர் கணக்குப்படி 2 மணி நேரம் 2 மணிங்கிறப்ப அந்த இடத்துல இருக்கிற மதுரா அப்படின்ற அந்த பிரசிடெண்ட் வந்து எங்கே தங்கியிருக்காருன்னு பார்த்து டார்கெட் பண்ணி போய் அவரை பிடிச்சி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ சூரியன் அப்படின்னா வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் சனி வீட்டில் போகிறப்ப பிரச்சனையை கொடுப்பார். இந்த பிரச்சனை பாருங்க, இன்னும் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையை முடிப்பாரா? அடுத்து அதுதானே நமக்கு தேவை தானே, முடிப்பாரா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். அப்போ இங்கே பாருங்க, தை மாதம் அப்படின்றப்ப மகர ராசியில் தை மாதம் பூராமே, இப்போ தமிழ் மாதங்களை மட்டும் கொண்டு நம்ம பலன் எடுப்போம், அது ஈஸியாக இருக்கும். தை மாதம் பூராமே சூரிய பகவான் அப்படின்ற ஒரு மகர ராசியில் இருக்க போகிறார். அடுத்து மாசி மாதம் போனால் அதுக்கு அடுத்த ராசிக்கு போயிட போகிறார். இப்போ இன்னைக்கு 29 டிகிரியில் இருக்கிறவர் நாளைக்கு ராத்திரி இல்லை நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் திரும்ப வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு சூரியனோட தொடர்ந்து பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ செவ்வாய்னா போர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. செவ்வாய் அப்படின்றது போர் கிரகம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஆக செவ்வாய் போர் கிரகம் இந்த நேரத்தில் அவரோட தொடர்பு கொள்ளும் காலத்தில் நேற்று தொடர்பு கொண்டுச்சு. 28 டிகிரி முடிஞ்சு 29 டிகிரி வந்துட்டு இருக்கிறப்ப நம்ம சூரிய பகவான் அவரை கிராஸ் பண்ணி வந்தார் 2 நாளில். அப்படி 2 நாளில் கிராஸ் பண்ணி வர்றப்ப சூரியன் ஆதிக்கத்தை செலுத்துறதுக்காக போர் முனைக்கு சென்றது. சரிங்களா? சரி, இப்போ அடுத்தபடியாக பாருங்க, இந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் இங்கே வர்றாரு. ஆனால் செவ்வாய் பகவான் வருஷம் வருஷம் இந்த இடத்துக்கு வர்றது கிடையாது. 45 நாள் 45 நாள் போகுது அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்க, அவர் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு, இவர் ஒரு ரவுண்ட் அடிக்கிறது ஒரு வருஷம் ஆகுது சூரிய பகவான். செவ்வாய் பகவான் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அதை ரவுண்ட் அடிக்கிறாரு அப்படின்றது மாதிரி கணக்கு வருது. ஆக இந்த வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா செவ்வாயின் மீது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, சூரியன் நகர்ந்த காலத்தில் பிரச்சனை பெரிதாகி பிரசிடென்ட்டை கைது செஞ்சிட்டாங்க. சரி, இப்போ தை மாதம் பூரா சூரிய பகவான் என்ன பண்ண போறாரு? தை மாதத்தில் இருக்க போறாரு, அதாவது மகர ராசியில் இருக்க போறாரு. அடுத்து மாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மாசி மாதம் பூரா கும்பராசிக்கு போக போறார். சரி, கும்பராசிக்கு போயிட்டாரு. அப்புறம் அவர் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதத்துல அவர் போயிட்டே இருக்க போறார். இப்போ பாருங்க, இந்த இடத்துல தை மாதம் மகரத்தில் இருக்கிறப்ப பிரச்சனை இந்த அளவுக்கு இருக்கு. அடுத்த மாசத்துல அந்த திருக்கணித பணி பார்த்தீங்கன்னா சனி பகவான் அடுத்து ஓடிட்டாரு. வாக்கி எப்படி சனி பகவான் வந்து அவருடைய மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார், கூட ராகு இருக்கார். ராகு சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுது வெளிநாட்டில் பிரச்சனைகள், மக்கள் அவதியுறுதல், மக்கள் இடம் விட்டு இடம் பெயர்தல், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, சனினா மக்களுங்க, ஆக இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, இதெல்லாம் காட்டுறார். இதில் மூலத்திரிகோண வீட்டில் சனி பகவான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் அப்படின்னா 30 வருஷம் ஒரு தடவை தான் வரும். ஆக இந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த சனி அப்படின்னா அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஆக அமெரிக்கா அப்படின்ற நாடு தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும்ன்றதுக்காக மக்களை வஞ்சிக்கிறது, மக்களை பிரச்சனைக்குள்ளாக்குகிறது. இந்த நேரத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனியை நோக்கி வந்துகிட்டு இருக்கார். அப்போ சூரியனுக்கும் சனிக்கும் எப்பயுமே ஆகாது அப்படின்னா ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. ஆக ஆதிக்கத்தை காட்ட இந்த நேரத்தில் இவர் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு தாவ போறாரு. சரிங்களா? ஆக சனி பகவானுக்கு முன்னும் பின்னும் சூரியன் தொடர்பு கொண்ட காலமாக இந்த 3 மாதம் இருக்க போகுது. எது? இப்போ இந்த மாதம், அடுத்த மாதம், அடுத்த மாதம், தை மாசி பங்குனி. ஆக தை மாசி பங்குனின்னு 3 மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் பின்னாடி இருக்க போகிறாரு, சனியோட சேர்ந்துருக்க போகிறாரு, சனியை தாண்டி போக போகிறாரு. இதுதான் நடக்க போகுது. சரிங்களா? சரி, இப்போ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா செவ்வாய் கிரகத்துடைய பங்கு. இப்போ 29 டிகிரி அப்படின்னு சொல்லிடுவோமா? அப்போ தை 2ஆம் தேதி அல்ல 2ஆம் தேதி ரைட்டு என்ன பண்ணுறாரு? செவ்வாய் வந்து டச் பண்ணுறாரு சூரியனை, மறுபடியும் ஒரே கட்டத்துக்குள்ளே டச் பண்ணுறாரு. ஓகே, இப்போ இந்த மாதிரி டச் பண்ணுறப்ப பாருங்க, தை மாதம் பூரா செவ்வாயும் சூரிய பகவானும் சேர்ந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். சரி, அப்போ செவ்வாயும் சூரிய பகவானும் சேர்ந்துருந்தா என்ன நடக்கும்னு நேற்று நம்ம பார்த்தோம், இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், இது நடக்கும். சரி, இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏங்க இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா, சனி ஆட்சி பெற்று மூலத்திற்கான வீட்டில் இருக்கார். இப்போ சூரிய பகவான் சனியினுடைய இடத்துக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறப்ப அந்த சனி என்ற அமெரிக்கா பெரிய லெவலில் பஞ்சாயத்து எழுக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்துட்டார். இப்படி சொல்லுவோம். இப்போ இது ஒரு மாதம் முன்னாடி என்ன நடந்தது? மார்கழி மாதத்தில் பாருங்க, 500% வரி ஏற்றுவேன் அப்படின்றார். இந்த வரி ஏற்றம் இந்த மாதிரியான விஷயம்லாம் செய்கிறார். அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி கார்த்திகை மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை டார்கெட் பண்ணி இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து வரி அதிகம் பண்ணிட்டார். ஆமாங்களா? அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வந்திருக்கோம். அப்போ இந்த நேரத்தில் ஆக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இப்போ இவர் செவ்வாய் பகவானும் திரும்ப என்ன பண்ணுறாரு? சனியினுடைய வீட்டுக்கு வர்றார், மகரத்துக்கு வர்றார். ஆக சனியினுடைய வீட்டில் ராகு கும்பத்தில் இருக்கிறாரு. இதனால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அவதியுறும் நிலைகள் உண்டு அப்படின்றோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இவர் யார்? செவ்வாய் மற்றும் சூரியன் நாளையில கழித்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் மகரத்தில் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் தை மாதம் முடிஞ்சு இந்த ஆதிக்கம் செலுத்துகின்ற செவ்வாய் பகவானை விட்டுட்டு சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு? கும்பத்துக்கு நகர்றாரு மாசி மாதத்தில். அப்போ கும்பத்துக்கு நகரும் பொழுது சனியினுடைய கட்டுப்பாட்டு கீழே சூரியன் போயிடுறாரு. அப்போ பாருங்க, இன்னும் பெரும் பிரச்சனைகள் உண்டு. அப்போ பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தை மாதம் பூரா இங்கே 30 நாள் இருப்பார், ப்ளஸ் 15 நாள் இருக்கு இல்லைங்களா? அப்போ தை 15 17 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கார். எங்கே? மகரத்தில் இருக்கார்.
அப்புறம் மகரத்தை தாண்டி போகிறப்ப இதில் ஒரு பாதி மாதம், அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி, தை மாசி முடிஞ்சு மாசி பாதிக்கு மேலே பங்குனி, பங்குனி முடிகிற வரைக்கும் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல இருக்கிறார். எந்த இடத்துல இருக்கார்? இந்த தையில் வந்தவர் மாசி பாதி வரைக்கும் இந்த மகரத்தில் இருக்கார். அப்புறமேட்டு பாருங்க, செவ்வாய் ராகு சனி சேர்க்கை நடைபெற போகுது. செவ்வாய் ராகு சனி சேர்க்கை நடைபெறும் பொழுது மக்கள் இடம் பெயர வேண்டும், பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்கும், பிரச்சனைகளுக்கு அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இது வந்துருச்சு. இதில் தலையீடு, இந்தியாவினுடைய தலையீடு இருக்காதா? முக்கூட்டு கிரகங்களில் இந்த இடத்துல நம்ம பார்க்குறது புதன் பகவான். புதன் பகவான் என்ன பண்ணுறாரு, நம்ம சூரிய பகவானை பின்தொடர்ந்து செல்றதுல முதல் ஆளாக இருப்பார். ஆக புதன் பகவான் என்ன பண்ணுறாரு, உள்ளே பூந்து பூந்து போகிறார். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்முடைய நாட்டில் இருந்து அந்த நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி போகும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் பார்ட்னராக இருப்பாங்க. சரிங்க. இப்போ செவ்வாய் பகவான் மாசி பங்குனி இந்த ரெண்டு மாசி ஹாஃப்ல இருந்து பங்குனி வரைக்கும் மகரத்தில் உட்கார போகிறார். பங்குனி முடிஞ்சு சித்திரை வைகாசி பாதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரத்தை தாண்டி கும்பத்துக்கு போகிறார். அப்போ பாருங்க, அடுத்த 3-4 மாதங்கள் எது, தை மாசி பங்குனி சித்திரை, இந்த 4 மாதத்திலையும் போர்கள் உண்டு, மக்கள் இடம்பெயர வேண்டும், உள்நாட்டு போர்களும் உண்டு, உள்கட்சி பூசல்களும் உண்டு. கூட்டணிக்காக யார் எங்கே போகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். நாடுகளிடையே ஆதிக்கங்களை நிறைவேற்றன்றதுக்காக அவங்களுக்கு நான் ஆதரவு பண்ணுறேன், இவங்களுக்கு இவர் ஆதரவு கொண்டு அப்படின்ற நிலையெல்லாம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் கடைசி வரைக்கும் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெனிசுலா நாட்டு மக்கள், மெக்சிகோ நாட்டு மக்கள் மற்றும் USA அமெரிக்காவை சுற்றியுள்ள மற்ற சிறு சிறு நாட்டு மக்கள்களும் பாதுகாப்பாக இருக்கணும். ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எதிராக திரும்புவார்கள், பிரச்சனை பெரிதாக வலுக்கும் அப்படின்றது நம்ம ஆய்வு கட்டுரையில் தெரிய வருது. சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னா, புதன் அப்படின்றது வந்து புதுசு, ஃப்ளெக்சிபிலிட்டி. ஆக இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து சூரியனை பின்னோக்கி செல்லிட்டு இருக்கும்போது ராகுவுடைய வேலையும் கொஞ்சம் பார்ப்பார். ராகுவோடு சேரும் பொழுது சூரியன் சேர்ந்து கொஞ்சம் நவுந்து போனோடனே புதனும் வந்து ராகுவோடு சேருவார். அந்த மாதிரிலாம் இருக்குங்க. சரிங்களா? ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகள். இப்போ பாருங்கள், ஜாக்டோஜியோ போராட்டம் அப்பப்போ அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகுது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை திரும்ப வரும் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும். நம்ம தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு அடுத்து வரப்போகுது இல்லைங்களா, அந்த ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும். அதை வந்து இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த தை மாதம் பூசம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வருது. பிப்ரவரி 1 தைப்பூசம் அப்படின்னு சொல்லி எல்லா முருக கோயில்லையும் விசேஷங்கள் இருக்கும். அங்கே பிரச்சனைகளும் உண்டு. ஆக முருக பக்தர்கள் முருக கோயிலுக்கு போகிறப்ப பாதுகாப்பாக இருந்து வரும் அப்படின்றது நல்லது. பாதுகாப்பாக இருந்து வரணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த பதிவில் அமெரிக்காவினுடைய பிரச்சனை மீண்டும் இன்னும் 3-4 மாதங்களுக்கு நீடிக்கும், அவர்கள் மற்ற நாடுகளையும் கைப்பற்ற நினைப்பார்கள் அப்படின்றது தெரியுது. இது போதைப் பொருள் வந்து வெனிசுலாவிலேருந்து வருது அதுக்காக அப்படின்றது ஒரு தரப்பு நியாயமாக இருந்தாலும், இன்னொரு தரப்பில் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெனிசுலா அப்படின்ற நாட்டோட எதிர்கட்சி தலைவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. அவரை வந்து ஆதரிக்கிறது திரு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்கா ஜனாதிபதி. ஆக இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். இது உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.